பாண்டவர்களும் கௌரவர்களும் தங்களின் குருவான துரோணரிடம் வில்வித்தை கற்று வந்தனர். இதில் பாண்டவர்களே எப்பொழுதும் திறமையுடன் இருப்பதைக் கண்ட துரியோதனனுக்கு பொறாமை வந்தது. ஒரு நாள் பீஷ்மரிடம் வந்த thuriyothanan, தாத்தா, வில்வித்தை கற்றுத்தரும் துரோணர் எங்களை விட பாண்டவர்களுக்கு நன்றாக பாடம் நடத்துகிறார் என்றான். துரியோதனனின் பேச்சை கேட்டு பீஷ்மர் துரோணரிடம் மறைமுகமாக கேட்டார். துரோணரும் பீஷ்மரிடம், நான் யாரிடமும் வேறுபாடு காட்டுவதில்லை. எனக்கு அனைவரும் மாணவர்களே, அனைவருக்கும் ஒன்றாகவே போதிக்கிறேன். அடைமழை பெய்தாலும் பாத்திரத்திற்கு தக்கபடிதானே நீர் நிரம்பும், அதற்காக மழையை குற்றம் சாட்டுவதா என்றார். இருவரும் பேசிக்கொண்டே நீராட ஆற்றங்கரை சென்றனர். அவர்களை தொடர்ந்து கௌரவர்களும் பாண்டவர்களும் வந்தனர். ஒரு மரத்தடியில் வந்து அமர்ந்தபோது துரோணர் அர்ஜுனனிடம், அர்ஜுனா, நான் நீராட எண்ணெய் வேண்டும், எடுத்து வா என்று கட்டளையிட்டார். அர்ஜுனனும் குருயிட்ட கட்டளைக்கு பணிந்து எண்ணெய் எடுத்து வர குடிலை நோக்கி சென்றான். அர்ஜுனன் வரும் வரை துரியோதனா, நீ பாடம் கற்றுக்கொள் என்ற துரோணர் தரையில் ஒரு மந்திரத்தை எழுதினார். பிறகு துரியோதனனிடம், துரியோதனா, இந்த மந்திரத்தை படித்துவிட்டு மரத்தில் உள்ள இலையின் மீது அம்பு எய்தால் மரத்தில் உள்ள எல்லா இலைகளும் துளையை உருவாக்கும் என்றார். துரியோதனனும் மண் தரையில் எழுதப்பட்ட மந்திரத்தை படித்துவிட்டு குரு சொன்னது போல் அம்பை எய்தான். குரு சொன்னது போல மரத்தில் உள்ள எல்லா துளைகளிலும் துளை விழுந்தது. அனைவரும் ஆச்சரியப்பட்டனர். துரியோதனனுக்கு சற்று கர்வம் தலைக்கு ஏறியது. பீஷ்மரும் இதை பார்த்து சந்தோஷப்பட்டார். அதன் பின் அனைவரும் நதிக்கரைக்கு சென்றனர். சிறிது நேரம் கழித்து அர்ஜுனன் எண்ணெய் கொண்டு வந்ததும் அனைவரும் நீராடிவிட்டு குடிலுக்கு திரும்பும் வழியில் அதே மரத்தடிக்கு வந்த சமயம் thuriyothanan தனது பெருமையை பறைசாற்றும் விதமாக மந்திரத்தின் இலையை நிமிர்ந்து பார்க்கையில் அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர். காரணம், எல்லா இலைகளிலும் இரண்டாவதாக ஒரு துளை இருப்பதைக் கண்டு குழம்பி போய் குரு துரோணாச்சாரியரிடம் கேட்கவும் துரோணரும் இது யார் செய்தது என்று கேட்டார். அவர் அருகில் வந்த அர்ஜுனன், என்னை மன்னிக்கவும், நான் குடிலுக்கு சென்று வரும் சமயத்தில் இம்மரத்தின் அடியில் நீங்கள் அமர்ந்து இருந்த தடங்கள் தெரிந்தது. அத்துடன் மணலில் நீங்கள் எழுதிய மந்திரமும் இருந்தது. எதற்காக இந்த மந்திரம் என்று யோசித்த போது மரத்தில் இருந்த இலைகளில் துவாரங்கள் இருந்ததை கண்டேன். இந்த மந்திரத்திற்கும் மரத்திற்கும் ஏதோ ஒரு சம்பந்தம் இருக்கும் என்று நினைத்து இந்த மந்திரத்தை படித்துவிட்டு அம்பெய்தினேன். நான் நினைத்தது வீண் போகவில்லை. நீங்கள் மாணவர்களுக்கு பாடம் எடுத்ததை தெரிந்து கொண்டேன் என்றான். அர்ஜுனனை கட்டியணைத்துக் கொண்ட துரோணர் துரியோதனனை பார்த்து, துரியோதனா, இப்பொழுது உன்முறை, எங்கே அந்த மந்திரத்தை பயன்படுத்தி மறுபடியும் அம்பை எய்துவிடு என்றார். thuriyothanan அம்பை வில்லில் பொருத்தி மந்திரத்தை படிக்க தரையை பார்த்தான். தரையில் அம்மந்திரமானது அழிக்கப்பட்டிருந்தது. thuriyothanan அந்த மந்திரத்தை மனப்பாடம் செய்ய தவறி இருந்தான். அடுத்ததாக அர்ஜுனனை அழைத்த துரோணர், அர்ஜுனா, இப்பொழுது உன்முறை என்றார். அர்ஜுனன் அம்பெடுத்து வில்லில் பொருத்தி மனதில் மனப்பாடம் செய்து வைத்திருந்த மந்திரத்தை உச்சாடனம் செய்து அம்பை எய்தினான். மறுபடியும் மரத்திலிருந்த இலைகளில் துவாரத்தை ஏற்படுத்தினான். இப்பொழுது பீஷ்மர் பக்கம் திரும்பிய துரோணர், பிதாமகரே, இப்பொழுது கூறுங்கள், நான் அர்ஜுனனுக்கு பாடம் ஏதும் நடத்தவில்லை. ஆனால் அவன் மந்திரத்தை மனனம் செய்து பாடத்தை கற்றுக்கொண்டான். அதே சமயம் துரியோதனனுக்கு நடத்திய பாடத்தை அவன் மனனம் செய்ய தவறிவிட்டான். இதில் என் மீதும் ஏதும் குற்றம் இருக்கிறதா என்று கேட்டார். பீஷ்மர் தன் தவறை உணர்ந்து தலை குனிந்து கொண்டார். பின் மாணவர்கள் பக்கம் திரும்பிய துரோணர், மாணவர்களே, பொறாமை, ஆத்திரம், அவசரம், கோபம் முதலான தீய குணங்களுக்கு மனதில் இடம் தரவே கூடாது. எதிலும் அலட்சியம் கூடாது. கிடைத்த சந்தர்ப்பங்களை சரிவர பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இதில் கோட்டை விட்டவர்கள் எத்தனை திறமைசாலியாக இருந்தாலும் பிரகாசிக்க முடியாது என்றார்.
இது வியாசரால் எழுதப்பட்ட மகாபாரதத்தில் வரும் அருமையான கதை.